Hi சிலக்குட்டீஸ், மணி என்ன 3 ஆயிட்டு, 3 ஆயிட்டுனா நம்ம வந்துருவோம் அப்படின்னு தான் எல்லா நாளுமே ஆரம்பிப்போம். பட் இன்றைக்கி 4 மணிக்கு மேலே தான் வீடியோ அப்லோட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் அவசர வேலையாக பேங்க் வரைக்கும் போக வேண்டியிருந்துச்சு. காலையிலே ஒரு இம்பார்ட்டன்ஸ் கால் வந்துருச்சு, அதனால் அங்கே போயிட்டேன். ஸோ இப்போ தான் வந்து வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ 4 மணிக்குள்ளே உங்களுக்கு வந்துடும். இந்த ரகசியம் தெரியாமல் தான் இத்தனை நாளாக கஷ்டப்படுறோமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிக்கிற அளவுக்கு உண்டான குட்டி குட்டி டிப்ஸ்லாம் நிறைய நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு புரியும். யார்கிட்ட எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது தெரியாமல் தான் நம்ம எல்லாத்தையுமே சொல்லிட்டு இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால் கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படவே கூடாது. இது ரொம்ப ரொம்ப ரூல்ஸுங்க. ஏன்னா இதெல்லாம் நான் அனுபவப்பட்டிருக்கேன். நிறைய பேர் ஏ இப்போ உனக்கு என்ன அப்படிம்பாங்க, மறுநாளே நான் ஹாஸ்பிட்டலில் போய் உட்காந்துருவேன். அந்த மாதிரி ஆக்கி விட்டுறாங்க. அவங்க கண்ணில் தான் பிரச்சனையே இல்லை, எனக்கு தான் பிரச்சனையாங்கிறது தெரியாத அளவுக்கு ஆக்கி விட்டுறாங்க. ஸோ இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், வாய்க்கு ஒரு பூட்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்கு பூட்டு போடுறோமோ இல்லையோ, ஃபஸ்ட்டு வாய்க்கு பூட்டு போடணும். ஏன்னா இந்த வாயால் தான் இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிறத லேட்டாக தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்மளே கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எந்திப்போம், அதுக்குள்ளே என்ன தான் நினப்பாங்களோ தெரியாது. எந்திக்கிற முன்னாடியே பொசுக்குன்னு கீழே தள்ளி விட்டுருவாங்க. அது எப்படி லைட்டாலாம் தள்ள மாட்டாங்க, பொத்தக்கடின்னு கீழே தள்ளி விடுவாங்க. அந்த அளவுக்கு கீழே வந்து விழுந்துருவோம். ஸோ எதாக இருந்தாலுமே நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா விழுந்ததுக்கப்புறம் தான் தெரியும் என்ன பிரச்சனைன்னு. ஸோ நம்ம ஆரம்பிக்கும் போதோ அல்லைன்னா பணம் சேர்க்க ஆரம்பிக்கும் போதோ யார்கிட்டையும் சொல்லாமல் செஞ்சாலே போதும், கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லா இருப்போம். பட் சொல்லிட்டோன்னு வைங்களேன், இருக்கிற காசு அவ்வளோத்தையுமே ஹாஸ்பிட்டலில் போய் கொடுத்துட்டு நம்ம போய் அங்கே போய் உட்கார வேண்டியதாக இருக்கும். வீட்டில் உட்கார நேரம் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம் தான் புரியல, நம்மளும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம் அப்படின்னு தெரியாமல் உனக்கு என்னம்மா, நீ தான் இதில் தான் இருந்துக்க, இதுலேருந்து நீ தான் மேலே எந்திரிச்சு வந்துடுறியா, உனக்கு என்னம்மா, உனக்கு தான் இங்கேருந்து தான் காசு வருது, உனக்கு என்னம்மா பார்க்க. இந்த உனக்கு என்னம்மான்னு சொல்லும் போதே புரிஞ்சுக்கோங்க, ஆஹா நம்ம ஹாஸ்பிட்டலில் டோக்கன் போட வேண்டிய நேரம் வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னையெல்லாம் அந்த மாதிரி தான் தள்ளுனாங்க. சரி, இதெல்லாம் இல்லாமல் எப்படி நம்ம குட்டி குட்டியாக நம்ம வந்து பணத்தை வந்து சேர்த்து வைக்கலாம், யார்கிட்ட சொல்லணும் யார்கிட்ட சொல்லக்கூடாது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே தான் சொல்ல வந்திருக்கேன். வீடியோக்குள்ள ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட்டும் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. முக்கியமாக ஹைப்பையும் பண்ணிவிட்டு வாங்கப்பா. வர வர ஹைப்பும் கிடையாது லைக்கும் கிடையாது, ரெண்டையுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆனால் எல்லோரும் பார்க்குறீங்க, எதனாலனே தெரியல. கொஞ்சம் லைக்கையும் பண்ணிடுங்க, ஹைப்பையும் பண்ணிடுங்க, சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நகைச்சீட்டு, நான் நகைச்சீட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பரம் அடிக்காதீங்க. இல்லையா சாதா சீட்டோ இல்லைன்னா நான் பேங்க் பேலன்ஸோ எதுவாக இருந்தாலும் சரி யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. ஏன்னா சொல்கிறது ஈஸி, சொன்னதுக்கப்புறம் அவங்க வெளியில் போய் என்னமா சொல்கிறாங்க, அவளுக்கு என்ன சீட்டுலாம் போட்டு நகைச்சீட்டு போட்டு நகையாக வாங்கி குமிக்கிறா, என் புருஷனை மாதிரியா எனக்கும் ஒன்று வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் மெயினான விஷயம் என்னென்னா, நம்மளை விட அவ புருஷன் அதை காட்டில் அள்ளி அள்ளி கொடுப்பான். பட் ஆனால் அது அவளுக்கு தெரியவே செய்யாது. நம்மகிட்ட இருக்கிறத தான் எதையோ ஒரு பெருசாக சாதிச்ச மாதிரி நினைப்பா. நம்மளே நினச்சிருக்க மாட்டோம் சாதிச்ச மாதிரி, ஆனால் நம்ம சாதிச்சதா நினச்சி அவள் வயிறுஞ்சிக்கிட்டு இருப்பாள். இதுதான் இப்போ உள்ள காலகட்டத்தில் நடந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி சீட்டு போடும்போது பார்த்து போடுங்க, யார்கிட்ட போடணும் யார்கிட்ட போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சும்மா எல்லார்ட்டையுமே நீங்கள் போட்டிங்கன்னா அது கண்ணிலே நம்ம அடிபட்டு போயிடுவோம். ஸோ அதனால் யார்கிட்ட சொல்லணுமோ அவங்ககிட்ட சொல்லுங்கள், ஓகேவா? அதே மாதிரி பர்த்டே அனிவர்சரி ஜாலியாக கொண்டாடுங்க, எவ்வளோக்கு எவ்வளோ சிறப்பாக கொண்டாட முடியுமோ கொண்டாடுங்க. பட் அதை உங்களுக்கும் உங்கள் புருஷனுக்கும் உங்கள் பிள்ளைங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச மாதிரி வச்சுக்கோங்க. அக்கம் பக்கம் தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சோ இல்லை அடுத்தவனுக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்குள்ளே சண்டை வர்றதுக்கு நான் கேரண்டி அப்படிங்களா. ஏன்னா எனக்குலாம் அது மாதிரி நிறைய வந்திருக்கு.
இதுக்கு முன்னாடிலாம் லூஸ் மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போல்லாம் ஸ்டேட்டஸ் வைக்கிறத நிப்பாட்டிட்டேன். ஏன்னா ஸ்டேட்டஸ் வச்ச மறுநாளே நாங்கள் ரெண்டு பேரும் வெட்டு குத்துன்னு சண்டை போட ஆரம்பிச்சிட்டோம். எதுக்குடா இந்த வெட்டு குத்து வருதுன்னே தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, ஓ இதனால தான் நம்ம இவ்வளோ கலவரமாக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா கவனிச்சு பாருங்க, நம்ம ஏதோ கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு, காசு சேர்த்து வச்சு கேக் வாங்குவோம். கேக் வாங்கி அதை கட் பண்ணணும்னு ஆசைப்படுவோம். அது இல்லாமல் நம்ம புருஷன்ட்ட 10 தடவை இல்லை 100 தடவை வந்து நம்மளோட பிறந்தநாள் வருது, அனிவர்சரி வருதுன்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்தி அந்த மனுஷனை படா படுத்தி நம்ம வந்து கேக் வாங்கி கட் பண்ணுவோம். ஆனால் இவ்வளோ என்ன தெரியுமா நினைப்பாங்க, உனக்கு என்னம்மா நீங்கள்லாம் லவ் ஜோடி, அழகா உன் புருஷன் ஞாபகம் வச்சிருக்காரு உன் பிறந்த நாள் அனிவர்சரியில், எனக்கும் வந்து வச்சிருக்கேன் ஒன்றும் ஞாபகம் வைக்காது, இதில் கேக்கு வேறையா அப்படின்னு வேற கேள்வி கேட்பாங்க. ஆனால் அந்த கேக்கு வாங்குறதுக்குள்ளே நம்ம என்ன பாடுபட்டோம்னு சொல்லிட்டு நமக்கு தான் தெரியும். இது எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு மறுநாள் காலையில் ஹாஸ்பிட்டலில் ஒரு டோக்கன் போட்டுருவோம். டோக்கன் போட்டிருப்பா எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவன் வந்து பிடிக்கிட்டு போயிடுவான். ஸோ நம்ம வந்து கொண்டாடுவோம், பட் யாருக்கும் தெரியாமல் கொண்டாடுவோம். இது மெயினான விஷயம் என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வந்து வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. பட் யார்கிட்டுமே எதையுமே சொல்ல மாட்டா. எங்கள் சொந்தக்கார பொண்ணு தான். ரொம்ப கஷ்டப்படுறோம் ரொம்ப கஷ்டப்படுறோன்னுவா. ஆனால் அவங்க தான் காரு வீடு பங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேலே மேலே போய்கிட்டே இருப்பாங்க. கேட்டோன்னு வைங்களேன், எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்க இந்த உலகத்தில் எவனுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி புருஷனும் பொண்டாட்டியும் பேசுவாங்க. ஆனால் பேசுகிறவங்க தான் இப்போ வரைக்கும் நல்லா இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்களோட ஹஸ்பண்ட் சம்பளம் என்னென்னு கேட்டால் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுங்க. புருஷன்கிட்ட கேட்டால் அவர் வருது பரவாயில்ல அப்படின்னு மட்டுமே சொல்லட்டும். ஏன்னா இப்போ நம்ம சம்பளத்தை சொன்னதுக்கப்புறம் உனக்கு என்னம்மா நீயாவது இவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற, என் புருஷனும் தான் இவ்வளோ தான் சம்பளம் வாங்குறாரு, இதை வச்சு நாங்கள் என்ன தான் குடும்பத்தை நடத்த போகிறோமோ இப்படியே நம்ம காது படவே பேசுவாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு சேவிங்ஸ் பண்ணுறீங்கன்னா அதை பற்றி தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா நகை சேர்த்தாலும் சரி, இல்லை நகை வாங்கினாலும் சரி, எதையுமே சொல்லாதீங்க. ஏன்னா சொல்கிறதுனால நம்ம பட்ட பாடெல்லாம் 1 2 இல்லை, நிறைய அதை அடுக்கிக்கிட்டே போகலாம். ஸோ அதனால் அதை சொல்லாமல் இருக்கிறதே பெஸ்ட்டு. இது நமக்காக உள்ளது. என்ன தெரியுமா, மற்றவங்க வாங்குறாங்க அப்படின்னு நினச்சி நம்மளும் எதையுமே வாங்கக்கூடாது. அது நமக்கு தேவையா இல்லையா, அவசியமா அவசியம் இல்லையான்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சுக்கணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு காலத்துலன்னு வைங்களேன், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தவங்க வந்து சோஃபா வந்து வாங்கி போட்டிருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு 3500 நாங்கள் சோஃபா செட்டு. அப்போது ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பாருங்களேன், பார்த்தோன்னே எனக்கு ஆசை வந்துருச்சு, வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு என் புருஷன்கிட்ட பிடிவாதம் பிடிச்சி வாங்கி கேட்டுட்டேன். வாங்கி கேட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, நடுவில் இருக்க சோஃபா மட்டும் தான் போட முடியுது, மிச்சம் 2 சேரையும் இந்த எங்கே போய் போடணும்னு தெரியல. ஸோ நம்ம வீட்டோட அளவை பொறுத்து தான் நம்ம வாங்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறோன்னா எந்த பொருளுமே வாங்காமல் இருக்கிறதே நல்லதுன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம பாட்டு வாங்கி வச்சிடுறோம். ஒவ்வொரு வீடாக மாறும்போது இந்த குரங்கு புள்ள குட்டியை தூக்கிட்டு நடக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்க எல்லாத்தையும் தூக்கிட்டு நடக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ தான் புரிஞ்சிச்சு. இப்போ என்னென்னா சொந்த வீடு கட்டுறோம், அதுக்கப்புறம் பொருளை வாங்குறோங்கிற அளவுக்கு நான் வந்திருக்கேன். ஸோ நீங்களும் இதையே கீப் அப் பண்ணுங்கள், ஓகேவா? நெக்ஸ்ட் என்னென்னா, பழைய பொருளை உடனே எடுத்து தூர போடாதீங்க. அதை ரிப்பேர் பார்த்து சரி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஒரு சின்னதாக தான் உடஞ்சிருக்கும், உடனே இது வேணாம் எனக்கு புதுசு வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. இதுவே ஒரு தங்க நகை இருக்குது, லேசாக ஒரு கம்மல்ல கண்ணி விட்டுருச்சு, நம்ம என்ன பண்ணுவோம், உடனே தூக்கி தூரவா வைப்போம்? இல்லை இல்லை, அதை உடனே போய் நம்ம என்ன சரி பண்ணிட்டு தான் வருவோம். ஸோ எந்த பொருளுக்குமே நம்ம தான் மதிப்பு கொடுக்கணும்.
மதிப்பே கொடுக்காம டக்கு டக்கு டக்குன்னு தூரம் மாற்றிட்டே கூட. ஒரு சாதாரண மிக்ஸி ஜாரை பாருங்களேன், நல்லா அரைச்சிக்கிட்டு இருக்கும், திடீர்னு நின்றோம். நம்ம என்ன பண்ணுவோம், என்னங்க இது வேணாங்க, மீஷோலலாம் 150 ரூபாய்க்கே மிக்ஸி ஜார் கிடைக்கிது, நம்ம அதில் வாங்கிடுவோமா அப்படின்னு சொல்லுவோம். பட் அதை போய் கடையில் போய் கொடுத்தோன்னா 20 ரூபாயில பிளேடு மாற்றி தந்துடுவார். 20 ரூபா பெருசாக 150 ரூபா பெருசாக, எதையுமே நம்ம யோசிக்கிறதா தான்ப்பா இருக்குது. பட் நம்ம என்ன பண்ணுவோம், யோசிக்கவே மாட்டோம். நம்மளோட பிரச்சனையே அங்கே தான். எப்படி மணியை சேவிங்ஸ் பண்ணனே தெரியாமல் என்னால் சேர்த்து வைக்க முடியல, சேர்த்து வைக்க முடியலம்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. நம்ம வந்து எல்லாத்துக்குமே சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக நம்மளோட சேனல் ஃபுல்லாக நம்ம சப்போர்ட்டாக பண்ணுவோம். ஸோ நம்மளோட சப்போர்ட் நமக்கு தேவைன்னா உங்களோட சப்போர்ட் எனக்கும் தேவை. ஸோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துட்டே இருங்க, ஓகேவா? இப்போ இது பெண்களுக்கு பர்த்டே ஆனிவர்சரி ஃபெஸ்டிவலுக்கு ரொம்ப காஸ்ட்லியான பொருளை வாங்கிக்கிட்டு உங்கள் ஹஸ்பண்டை ஃபர்ஸ்ட் தயவு செஞ்சு கஷ்டப்படுத்தாதீங்க. ஏன்னா கையில் காசு இருந்தால் நமக்கு வாங்கி தராமல் வேறு யாருக்கு செய்வாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். இப்படி நம்ம நினச்சிட்டோம்னா எந்த வீட்லையுமே சண்டை வராது. சண்டை வராட்டா நிம்மதி இருக்கும், நிம்மதி இருந்தால் சந்தோஷம் இருக்கும், சந்தோஷம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வருமானமும் வந்துடும். அப்புறம் என்ன, சந்தோஷமாக வாழ வேண்டியதுதான். ஸோ அதனால் நம்ம ஹஸ்பண்டை நம்ம கேட்டு கேட்டு தொல்லைப்படுத்தாமல் அவர் கையில் காசு இருந்தால் நிச்சயமாக நமக்கு தான் வாங்கி தருவாருங்கன்னு ஃபஸ்ட்டு நம்புங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு நம்புங்க. ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கி கேட்காதீங்க. சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு முழம் மல்லிகைப்பூ கிடைச்சாலே போதும், நான் அவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன் எங்கள் அம்மாவே சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் அம்மா என்கிட்ட அடிக்கடி சொல்கிறேன், அவர் ஒரு போல மல்லிகைப்பூ வாங்கி தந்தாலும் நமக்கு போதாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோதான் அவங்களோட இது, அதுலேயே அவங்க வந்து சந்தோஷப்பட்டுருவாங்க. அப்படிங்கும்போது நம்ம ஏன் அவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ அதான் யோசிப்பேன். ஸோ உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன்ப்பா, பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ரமலான் வருது. அடுத்த மாதம் நமக்கு வந்து, அடுத்த மாதம் இல்லை, இன்னொரு 10 நாளில் நான் வந்து ரம்ஜான் வந்துடும். இதில் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா, பெரிய பெரிய மிஸ்டேக்கே ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க. ஒரு சாரி 2000 3000 வாங்குவாங்க. இதுக்கு மெயின் ரீசன் என்ன தெரியுமா, பக்கத்து வீடு தான். அவள் இந்த வருஷம் 2000க்கு சேலை வாங்கியிருக்கா, அவளை விட கூட ஒரு 100 ரூபா வச்சாவது நான் சேலை வாங்குவேன் அப்படின்வாங்க. என் காது படவே நான் இந்த மாதிரிலாம் பேசி கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி ஒரு குட்டி பாப்பா இருக்குன்னு வைங்களேன், அந்த பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு 1500லேருந்து 3000 வரைக்கும் எடுப்பாங்க. ஒரு கவுனை, அந்த கவுனை அன்னைக்கு ஒரு நாள் தான் போட முடியும். ஒரு நாள் என்ன, ஒரு மணி நேரம் தான் போட முடியும். தொழுவு போயிட்டு வந்த உடனே அதை கழட்டி தூர வச்சுருவாங்க. காரணம் என்ன தெரியுமா, பிள்ளை குத்துதுன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கும். அப்போ அழுதுகிட்டே இருக்கும்போது அந்த ட்ரெஸ்ஸை போடுவோமா, அதை எடுத்துகிட்டு சாதாரண ஒரு காட்டன் ட்ரெஸ்ஸு இல்லை பனியன் கிளாத் ட்ரெஸ் தான் நம்ம போட்டு விடுவோம். நீங்கள் அந்த 2000 3000க்கு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக அந்த ஒரு 500 ரூபாய்க்கு நல்ல ஒரு காட்டன் ட்ரெஸ்ஸாக எடுத்துகிட்டு மிச்சம் 1500 ரூபாய்க்கு பாப்பா பேரை நீங்கள் யாருக்காவது சாப்பாடு கொடுத்து பாருங்கள். அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நமக்கு வந்து மனசு நிம்மதியாகவும் இருக்கும். நம்மளால் அத்தனை பேர் சாப்பாடு சாப்பிட்டாங்க, வயிறார சாப்பிட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். அது மட்டும் அது முடியலையா, ஒரு 1500 ரூபாய்க்கு ஒருத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு குடும்பத்துக்கு வந்து உங்களால் தெரிஞ்ச மளிகை ஜாமான், உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அத்தனை மளிகை ஜாமானும் வாங்கி கொடுங்க. 1500 ரூபாய்க்கு உங்களோட தெரிஞ்ச குடும்பத்துக்கு அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக அவங்கள நினச்சி பார்ப்பாங்க. இதை விட்டுட்டு நம்ம 1500 2000 ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸை வாங்கி அதை ஒரு மணி நேரம் மட்டும் போட்டு பீரோவில் வச்சு பூட்டி வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவங்க மனசார உங்களை வாழ்த்துவாங்க. மனசார வாழ்த்து கிடைச்சாலே போதும், நம்ம ரொம்ப நல்லா இருப்போம் வாழ்க்கையில். ஸோ பீரோவில் பூட்டி பூட்டி வைக்காமல் அழகாக சிம்பிளாக க்யூட்டாக வாங்கி ட்ரெஸ் வாங்கலாம். ஓகேவா? என்னம்மா நீ இப்படிலாம் சொல்கிறம்மா அப்படின்னு சொல்லாதீங்க. உங்களோட நான் நல்லது தான் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கம்மா.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஷாப்பிங் அண்ட் ஃபுட் ஆர்டர் தான். இது வந்து நிறைய பேர் செய்கிற காரணமே இந்த யூடியூப் தான். யூடியூப்பை பார்த்து பார்த்து நிறைய பேர் கெட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா நம்ம சந்தோஷம் அதில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். பட் அப்படி இல்லைங்க. ஹோட்டலில் வாங்குற அதே காசில் வீட்டில் சமையல் பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் வீட்டு மொட்டை மாடியில் வச்சு ஒரு பாயை விரித்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து பேசி சிரித்து சாப்பிட்டோன்னு வைங்களேன், அதெல்லாம் வேறு லெவல் ஃபீலு. எனக்கு எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே மொட்டை மாடியில் உட்காந்து சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் நிலா சோறு சாப்பிட்டுட்டே இருந்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம என்ன பண்ணணும், ஒரே தட்டில் சாப்பாடு வச்சு எல்லாத்துக்குமே பிடிச்சி கொடுக்கணும். இல்லைன்னா வாயில் ஊட்டி விடணும். அந்த பசங்கள்லாம் அவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதில் வர சந்தோஷம் ஹோட்டலில் போய் நீங்கள் சாப்பிட்டா கூட வரவே செய்யாது. இது என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். கண்டிப்பாக ஒரே ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ வந்து எனக்கு thanks சொல்லுவீங்க. ஆமாக்கா எனக்கு இது ஜாலியாக இருக்குக்கா, சந்தோஷமாக இருக்குது, என் ஃபேமிலியே சந்தோஷமாக இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுவீங்க. வேணா இன்றைக்கி நைட்டு ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பட் இது என்ன பண்ணுறது, நிறைய பேருக்கு தெரியாமல் ஃபுட் ஆர்டர் பண்ணி நம்ம உடம்பையும் கெடுத்து காசையும் கெடுத்து கறியாக்கி வச்சுருவாங்க. ஸோ யோசித்து செலவு பண்ணால் நிறைய மணியை சேவிங்ஸ் பண்ணலாம். ஒம்போதாவது, பஜாருக்கு இப்போ போகிறோன்னு வைங்களேன், மளிகை காய்கறி ஏதோ வாங்க போகும்போது நமக்குள்ளே ஒரு லிமிட் வச்சுக்கணும். இன்றைக்கி இதுக்குள்ளே தான் வாங்கணும், இதுக்கு மேலே நம்ம வந்து செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு லிமிட் வச்சுக்கணும். ஏன்னா இப்போ 500 ரூபா, 100 200 விடுங்க, 500 ரூபா மாற்றினா கூட வீட்டுக்கு வரும்போது அந்த 500 ரூபா கூட நம்ம கையில் இருக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்து செலவு வந்து அதிகமாகி போச்சு. ஸோ செலவை கம்மி பண்ணணும்னா நமக்குள்ளே லிமிட் வச்சுக்கணும். இன்றைக்கி 200 ரூபா தான், இந்த 200 ரூபாய்க்குள்ளே நம்ம என்ன வாங்க முடியுமோ அதை வாங்கி இன்றைக்கி அதுக்குள்ளே தான் சமையல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் லிமிட் வச்சுட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கே தெரிஞ்சிடும், ஓ நம்ம இந்த அளவுக்கு வந்து சேவிங்ஸ் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சேவிங்ஸ் பண்ணுறது ஈஸி, பட் நம்ம யோசிக்கணும், அவ்வளோதான்.
லாஸ்ட் பாயிண்ட்டு, டைம் சேவிங்ஸை பண்ணி நாமளே ஹெல்த்தியாக ஏதாவது செஞ்சு கொடுக்குறது. என்னக்கா செய்ய முடியும் அப்படின்னு கேட்காதீங்க. என்ன வேணாலும் செய்யலாம். நம்மளோட டைம் தான் முக்கியம், நம்மளோட ஹெல்த்து தான் முக்கியம் அப்படின்னு நம்ம நினச்சாலே போதும். எக்ஸாம்பிளுக்கு ஹெல்த்தியானது மால்ட்டு செய்யலாம், beetroot malt, protein powder, hair pack, hair oil, masala, மாவு பொருள் எல்லாமே நம்ம வீட்டில் செய்யலாம். ஏன் ஸ்நாக்ஸ் கூட செய்யலாம். என்னென்ன நமக்கு செய்ய முடியுமோ. நமக்கு வந்து இப்போ எதுவும் தெரியாட்ட இருக்கவே இருக்குது யூடியூப்லவே போட்டு பார்த்தா போதும், எல்லாமே சட சட சடன்ட்டு வந்துடும். அதை அவ்வளோத்தையுமே நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். இது செஞ்சு கொடுக்கறதுனால என்ன ஆகும், நம்ம பிள்ளைங்களும் ஹெல்த்தியாக இருப்பாங்க, அதை சாப்பிட்ற நம்மளும் ஹெல்த்தியாக இருப்போம். நீங்கள் கடையில் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவன் என்னென்ன சேர்க்குறான் அப்படின்னே தெரியாது, அவன் எந்த ஆயிலில் பொரிக்கிறான்னு தெரியாது. இதே நம்ம கண்காண நம்ம வீட்டிலே செய்யும்போது நமக்கு சந்தோஷமும் தனியாக வரும், நம்ம பிள்ளைங்களும் ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக யோசித்து முடிவெடுங்க, சரிங்களா? நல்லா யோசித்து செலவு பண்ணுவோம், சந்தோஷமாக இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு ஒரு லைக்கையும் ஹைப்பையும் பண்ணி விட்டுருங்க, கமெண்ட் பண்ணுங்கள், வாங்க பழகலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, டாடா, பைமா.